ஏ சோத்திரம், எனக்கே வழி இல்லை அப்படின்னு சொன்ன இந்த பேதுரு இன்னைக்கு இங்க வா, உனக்கும் தர்றேன். அல்லேலூயா சொல்லுமா சத்தமா? ஏ சோத்திரம், நீங்க நினைப்பீங்க எனக்கே வழி இல்லை, எங்க கர்த்தருக்கு கொடுக்கிறது, எனக்கே வழி இல்லை, உனக்கு எங்க நான் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. இந்த வருஷத்துல ஏ சோத்திரம், நீங்க உங்களையும் உங்க பாத்திரம் நிரம்பி மற்றொரு பாத்திரத்தை நிரப்புவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபையை தருவா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுவோமா சத்தமா? சோத்திரம், விசுவாசிங்க. அப்படியே இந்த முதல் நாள்ல வார்த்தையை விசுவாசிங்க. ஏ சோத்திரம், ஆண்டவரே எனக்கு மாத்திரம் அல்ல ஆண்டவரே, என் பாத்திரம் நிரம்பி ஆண்டவரே மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு நீங்க தாங்க ஆண்டவரே. ஏ ஸ்தோத்திரம், ஆண்டவர் அப்படியே கர்த்தர் செய்வார். ஸ்தோத்திரம், வெட்கம் மாறும், தோல்வி மாறும், ரெட்டிப்பான நன்மை உங்களை தேடி வரும். ஸ்தோத்திரம், ஆண்டவர் கிருபை செய்வாராக. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன், உங்க வார்த்தையின்படி நான் வலையை விரிக்கிறேன்.